ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உனக்குள்ளே ஒரு சோகம், விரக்தி மனப்பான்மை வந்துள்ளது. மற்றவர்களுக்கு எல்லாம் ஆறுதல் சொல்லும் உனக்கு துன்பமான காலத்தில் எல்லோரும் எதிராக நிற்பது கர்ம வினையே. ஆனால் அதனை தாங்கிக் கொண்டு வாழ்வில் தொடர்ந்து போராட உனக்கு சக்தியை நான் கஷ்ட காலத்தில் தந்துள்ளேன், இப்போதும் தருகிறேன். நீ எல்லோரிடமும் அன்பு வைத்து அவர்கள் கஷ்டத்தில் ஆறுதலாக நிற்பாய். பல மணி நேரம் அவர்களுக்காக செலவிடுவாய். ஆனால் நீ எதிர்பார்க்கும் அந்த சில நொடிகளில் ஏன் யாருமே உன்னை போல் ஓடி வருவதில்லை? இங்கு ஒவ்வொருவரும் அவரவர்க்கான வாழ்க்கையை அழகாக வாழ்கிறார்கள். உன் சூழல் சரியாகும். அப்போதாவது உனக்கான வாழ்க்கையை முழுமையாக வாழப் பழகு. முருகன் அருளால் கிடைக்கும் நல்ல தருணங்களில் மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்று பதிவிடு. உனக்கான வாழ்வை உணர்ந்து முழுமையாக வாழ்வாய்.